Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Twenty twenty four Paris Olympic நடந்துட்டு இருக்குது. இது வரைக்கும் இந்தியா வந்து மூணே மூணு மெடல் தான் வின் பண்ணியிருக்கிறாங்க. ப்ரோன்ஸ் வந்து மூணு வின் பண்ணியிருக்கிறாங்க. அறுபத்தி மூணாவது பிளேஸ்ல இருக்குது அப்படின்ட்டு இருக்க இன்னைக்கு அந்த கோல்டு மெடல் ஒன்று வந்துடும் அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில Vinesh Phogat fifty கேஜி ரெஸ்லிங்ல வந்து அவங்களோட வெயிட் வந்து ஹண்ட்ரட் கிராம்ஸ் அதிகமாக இருந்தது அப்படிங்கிறதுனால அவங்கள வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணியிருக்கிறாங்க. நேற்று வந்து அதாவது டியூஸ்டே மார்னிங் வந்து forty nine K G nineteen grams இருந்தாங்க. பேக் டு பேக் வின்ஸில் வந்து மூணு கேம்ஸில் வந்து டிஃபெண்டிங் ஒலிம்பிக் சாம்பியன் யூஹி சுசாக்கியை வந்து வின் பண்ணாங்க, டிஃபெண்டிங் சாம்பியனை அப்படின்னு இருக்க. அவங்க செமிஃபைனல்ஸில் வின் பண்ணப்ப அவங்களோட வெயிட் வந்து ஃபிஃப்டி டூ கேஜி செவன்டி கிராம்ஸாக இருந்தது. நேற்று முழுக்க ஃபுட்டும் இல்லாமல் தண்ணியும் இல்லாமல் அவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணதில் டீஹைட்ரேட் ஆகி ஹாஸ்பிட்டலைஸ் ஆனாங்க அப்படின்லாம் இருந்த இன்னைக்கு மார்னிங் அவங்களோட வெயிட் வந்து ஃபிஃப்டி கேஜியோட வந்து ஹண்ட்ரட் கிராம்ஸ் எச்சா இருந்தது அப்படிங்கறதுனால சொல்லி டிஸ்குவாலிஃபை பண்ணியிருக்கிறாங்க. மற்ற நாடுகள்ல வந்து ஒலிம்பிக் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தப்ப வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ ஜான்வரியில வந்து மற்ற ரெஸ்லர்ஸோட சேர்ந்து wrestling federation of India president Brij Bhushan Sharan Singh அவரை வந்து அக்யூஸ் பண்ணாங்க. செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட்காக வந்து அவருக்கு எதிராக வந்து ப்ரோட்டஸ்ட் பண்ணாங்க டெல்லியில அப்படின்னு இருக்க. போலீஸ் ப்ரோட்டஸ்ட் சைட்ல இருந்து அவங்கள இழுத்துட்டு போன போட்டோஸ்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்லாம் இருக்க. அந்த கேஸ் வந்து கோர்ட்ல இப்போ போயிட்டு இருக்குது. அதுக்கு எதிராக ஃபைட் பண்ணிட்டு இருக்கிற நிலையில தான் வந்து இப்போ அந்த கோல்டு கனவு வந்து முடிவுக்கு வந்திருக்குது. டிஃபெண்டிங் ஒலிம்பிக் சாம்பியன் சுசாக்கி வந்து செகண்ட் டைட்டில் வந்து ஆட்டம்ல வந்து இந்த டைம்ல தான் வந்து இவங்க இங்க ப்ரோட்டஸ்ட் பண்றப்ப தான் வந்து அவங்களோட செகண்ட் டைட்டில் வந்து ரெஜிஸ்டர் பண்றாங்க அப்படின்னு இருக்க. டெல்லியில டென்த்ல வந்து படுத்துட்டு ப்ரோட்டஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க வினேஷ். அவங்களோட ஹண்ட்ரட் கிராம்னால வந்து டிஸ்குவாலிஃபை ஆனது one point five million heart break ஆயிருக்குது இங்க அப்படின்னு இருக்க. ஸோ இந்த டைம்ல அவங்களுக்கு நிறைய பேர் ஆறுதலும் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க.